தம்பி உன் பேர் என்னப்பா?
M Satishkumar,
M Satishkumar. எங்கேருந்து வராப்ல?
Lalapet,
Lalapet. எந்த இடத்துல பக்கத்து இது?
Lala SIPCOT side,
SIPCOT side அந்த பக்கமாக அப்படியே வந்தோம்னா அந்த பக்கம் அப்படியே. இப்போ எந்த இடத்துல இருக்கிறான்?
Siddheeswara college,
Siddheeswara college. என்னப்பா படிக்கிற?
computer engineering,
computer இன்ஜினியரிங்கா? இப்போ நேராக கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கிறோமா இல்லை டிப்ளமோ பண்ணுறோமா?
diploma computer,
diploma பண்ணுறோம். நேராக இன்ஜினியரிங் அப்புறமா போய் பண்ணுவோம். இப்போ வரைக்கும் நாங்கள் டிப்ளமோ. இந்த டிப்ளமோ படிக்கிறப்போ எந்த ப எந்த எந்த விஷயத்தை பற்றி இப்போ நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க?
க தொழில்நுட்ப கல்வி, நீதி, மெக்கானிக்கல், சிவில்,
ம் ம் ஒரே கம்ப்யூட்டரில் எவ்வளோ விஷயத்த சொல்லித்தராங்க?
அது வேறு வேறு டிபார்ட்மெண்ட்.
வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டு. இப்போ வந்து பார்த்தா இப்போ நீ டிப்ளமோவில் படிக்கிறப்போ எந்த அளவுக்கு விஷயத்த சொல்லிக் கொடுப்பாங்க, அதே ஒரு இன்ஜினியரிங் போகிறப்போ என்னென்ன விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க?
இப்போது இன்ஜினியரிங் விட கொஞ்சம் கம்மியாகும் சார்.
ம் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கம்மியாக சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லணுன்றது எங்களுக்கு தெரியல அப்படின்னு. இப்போ டிப்ளமோ அப்படின்றது வந்து பார்த்தா இதில் கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சொல்கிறதுல அவுட்லுக்காக என்னென்ன இருக்குது, இதில் வந்து மவுஸு, கீபோர்டு, இதில் இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க்கு, இதில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்றது சொல்லுவாங்க. அதில் போகிறோம் அப்படின்னாக்கா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் வந்து ப்ராசஸர் வந்து எப்படி வேலை செய்யுது, அதில் வந்து ஒன்றுக்கு ஒன்று எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணுது, எப்படி கோடிங் போகுது அப்படின்றத விஷயம் வந்து இன்னும் ரொம்ப டீப்பாக போவாங்க.
நம்ம சென்ஸ்.
அப்படி தானே? உண்மை தானே?
Okay sir.
அப்படி தானே? ஏதோ சொல்கிறோம் பசங்களும் எதுவும் அண்ணே உங்கள் மனசு புண்படக்கூடாதுன்னு நான் சரி சொல்கிறேண்ணே, அப்புறமா நாங்கள் தனியாக வாங்கின உங்களுக்கு நிறைய விஷயத்தை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஒரு கார்டு விட்டு எடுப்பா. என்னப்பா வந்திருக்கு?
மயில் சார்.
மயில் சார். மயிலை பற்றி தெரிஞ்சு சொல்லுப்பா பார்ப்போம்.
மயில் வந்து நம்மளோட நாட்டோட தேசிய பறவை.
அப்படி போடு. ஆ,
மயில் ரொம்ப அழகாக இருக்கும்.
மயில் ரொம்ப அழகாக இருக்கான்.
மயில் மழை வர்றது வந்து மயில் தெரியும்னு சொல்லுவாங்க.
மழை வர்றது வந்து மயிலுக்கு தெரிஞ்சிருமா முன்கூட்டியே. ம்,
அவ்வளோ சார்.
அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு வெறும் அவ்வளோதான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் இல்லை. இதில் வந்து இந்த தோகை உள்ள மயில் ஆண் மயிலா பெண் மயிலா?
தோகை உள்ள ஆண் மயில் சார்.
தோகை இல்லாததான் பெண் மயில் இல்லையா?
பெண் மயில்.
அப்படி தான். அதை வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க, தோகை வச்சிருக்கிறது தான் பெண் மயில், தோகை இல்லாததான் ஆண் மயில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இருக்கிறது. நம்மளோட தேசிய பறவையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் மயிலா இல்லை பெண் மயிலா? அது ஆண் மயில் தான், தோகை உள்ள மயில் தான் அப்படின்றதான்.
ஆண் மயில் சார்.
பிள்ளைக்கு நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்குல்ல, அதால கேட்குறவங்களுக்கு கரெக்டாக டான் டான்னு போய் சொல்லிகிட்டே இருக்கிறாப்புல. இப்போது வந்து பார்த்தா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறோம். இந்த கேள்விக்கு வந்து ஸ்ரீ சாய் மொபைல் சொன்னால் ஹெட்ஃபோன் வந்து உங்களுக்கு பரிசாக இருக்குது. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தா, இந்த சிட்டுக்குருவி இருக்குல்ல, சிட்டுக்குருவி தெரியுமா?
ஆ ஆ தெரியும் சார்.
ஆ, அந்த சிட்டுக்குருவி ஒரு நிமிடத்தில் அதோட இதயம் எவ்வளோ முறை துடிக்கும், அதுதான் கேள்வி.
ம்
சிட்டுக்குருவியோட இதயம் ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ முறை துடிக்கும்?
ம் நூறு முறை.
நூறு முறை. அப்படி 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 அடித்து விட்டோம்னா தோராயமாக ஒரு நூறு முறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த சிட்டுக்குருவியை நிறைய பார்த்துருக்கியா நீ?
ம்
ம், எங்கெல்லாம் பார்த்துருக்க?
ம் மரத்தில் பார்த்துருக்கேன், அதனுடைய அதனுடைய கூண்டில் பார்த்துருக்கேன், பறக்க சொல்ல பார்த்துருக்கேன்.
மரத்தில் பார்த்துருக்கோம், கூண்டில் பார்த்துருக்கோம், பறவை சொல்ல பார்த்துருக்குறோம், இருக்கிற நோட் புக்கில் பார்த்துருக்குறோம், அப்படி தானே படமாக பார்த்துருக்குறோம்.
ம்
இந்த சிட்டுக்குருவி ரொம்ப அழிஞ்சு போகிறதுக்கான காரணம் என்ன?
நம்ம பேசுகிற செல்ஃபோனோட ஒலி அதற்கு அதிகம்.
ம், அதோடைய கதிர் வீச்சு காரணம் ஒன்று. அடுத்தபடியா
அடுத்தபடியாக அம்மா டிவியோட டிவி பார்க்க சொல்ல.
டிவி பார்க்குறப்போ வந்து டிவி சவுண்டு போய் அதை போய் கேட்டுருதோ,
இல்லை சார், அதனுடைய லேசர் கதிர்கள்.
அதுலேருந்து ஏதோ ஒரு கொடை ஒரு கதிர், அது ஒரு அது ஒரு டிபார்ட்மெண்ட்டு தனியாக அது. ஆ அதை பற்றி இல்லை. இருக்கிறத இந்த சிட்டுக்குருவியை நம்ம பாதுகாக்கணும். நம்ம என்ன பண்ணணும்?
நம்ம அதிகமாக ஃபோன் பேசாமல் இருக்கணும்.
ஃபோன் பேசாமல் இருந்தோணுமா? சரி, அப்புறம்
அவ்வளோதான் சார்.
அவ்வளோதானே? ஃபோன் பேசாமல் இருந்தால் சிட்டுக்குருவியை காப்பாற்றிடலாமா?
பாதுகாப்பாக
இல்லை, இருக்கிறத சொல்கிறத வந்து பிள்ளை வந்து அவர் தெரிஞ்சவரில் விஷயத்த சொல்லியிருக்காப்புல, ஒன்றும் தவறில்லை. சிட்டுக்குருவியை நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பாதுகாக்கணும். முன்ன வந்து இருந்தோன்னா காலை நேரத்தில் வந்து பார்த்தா நம்ம வீட்டை சுற்றி வந்து பார்த்தா நிறைய குருவிகளோட சத்தம் வந்து ரொம்ப அருமையாக கேட்டுட்டு இன்றைக்கி வந்து நிறைய குறைஞ்சி போச்சு. என்ன காரணம்னா மரங்கள் வந்து இல்லாத போனது வந்து முக்கியமான காரணம். மரங்கள் இல்லாத போனால் அது கூடு கட்டுறதுக்கோ அதோடைய இது வந்து பார்த்தா இனத்தை பெருக்கிறதுக்கோ வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே இதுக்காக வந்து பார்த்தா தனியாக ஒரு முகாம் அமைச்சு எல்லா வீட்டிலையும் வந்து பார்த்தா வீட்டில் வந்து ஒரு அட்டைப்பெட்டி, அட்டைப்பெட்டியில் வந்து பார்த்தா ஒரு குருவி போகிற அளவுக்கு வந்து பார்த்தா ஒரு பொந்து, அதில் வந்து பார்த்தா கொஞ்சோண்டு வைக்கல் அது போல் போட்டு பூனை அது போல் இது விலங்குகள் வந்து பார்த்தா அதை வந்து அண்டாத இருக்கிற இடமா பார்த்து கட்டி விட்டுட்டோம்னா அதுங்களே வந்து குருவிகள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக வந்து பெரிய இயக்கங்கள் நடந்துட்டு இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது போல் கூடுகள் நிறைய வச்சுட்டு, அதனால் வீட்டில் இருக்கிற நீங்களும் வந்து போல் அது போல் விஷயங்களை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்ம அதை பார்க்குறப்ப மனசு ரொம்ப நிறைவாக இருக்கும். தம்பி வந்து பார்த்தா அந்த சிட்டுக்குருவி ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ நேரம் துடிக்குன்றதை நூறுன்னு சொல்லியிருக்காப்புல. அது சரியான விடை இல்லை. யார் சரியாக சொல்கிறான்னு பார்ப்போம். தம்பி இவ்வளோ நேரம் அழகாக பேசுனதுக்கு தம்பிக்கு ஒரு கூப்பன், இந்த கூப்பனில் இருக்க டிஸ்கவுண்ட் படி ஒரு மொபைலை நீ வாங்கிக்க. தம்பி உன் பேர் என்னப்பா?
எஸ் பிரசாந்த்.
எஸ் பிரசாந்த். இந்த நடிகர் பிரசாந்துக்கு உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க, எனக்கு எனக்கு மட்டும்தாங்க சம்மந்தம் இருக்குது. என்னப்பா பண்ணுற?
நான் டிப்ளமோ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் அப்படின்றத படிச்சுட்டு இருக்காப்புல. இந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் அப்படின்றத படிச்சுட்டு என்னென்ன வேலைலாம் நம்ம செய்யலாம்?
சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்கலாம்.
சாப்பிட்டு போய் கம்பெனியில் வேலை பார்க்கலாமா?
சாஃப்ட்வேர் கம்பெனி
சாஃப்ட்வேர் கம்பெனியில் பா சாப்பிட்டு போய் வேலை பார்க்குறதுல எல்லா கம்பெனியில் போனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலையை பார்க்க போகிறோம். இது சாஃப்ட்வேர் கம்பெனி. இந்த சாஃப்ட்வேர் அப்படின்னா என்னதுப்பா?
சாஃப்ட்வேர்னால் கம்ப்யூட்டரு.
ம் கம்ப்யூட்டரு சாஃப்ட்வேர்ன்றது என்ன அப்படின்றத பார்த்தா நம்மளுடைய நம்மளுக்கு வந்து பார்த்தா தேவைப்படக்கூடிய அப்ளிகேஷன். அப்ளிகேஷன் தானே சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க sir.
ஒரு set of application as a as a software, அதுதானே உண்மை.
Set of application. ஆமாங்க சார்.
அதாவது வந்து ஒரு செட் ஆஃப் அப்ளிகேஷன் நம்மளுக்கு என்ன தேவை, ஒரு கால்குலேட்டர் அப்படின்னாக்கா அது கால்குலேட்டரில் வந்து வகுத்தல் பெருக்கல் இதெல்லாம் வந்து மொத்தமாக சேர்த்து ஒரு அப்ளிகேஷனில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சாஃப்ட்வேராக நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுதான் சாஃப்ட்வேர் அப்படின்றது. இது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கால்குலேட்டர் இருக்குது அப்படின்றப்போ அதுபோல் ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு என்னென்னா ஒரு சிற்பமே செய்கிறோம் அப்படின்னாக்கா அந்த சிற்பத்துக்கே வந்து இன்றைக்கி சாஃப்ட்வேர் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சிற்பம் வந்து அது மூலமாக இறங்க மிஷின் கம்ப்யூட்டர் இறங்குறப்போ நம்ம சிற்பம் வந்து ரொம்ப அழகாக வருது. இது போல் நிறைய விஷயம் கம்ப்யூட்டரில் நிறைய மாறுதல் சந்திச்சுட்டே இருக்குங்க. தம்பி இதில் ஒரு கார்டு ஒன்று எடுப்பா. என்னப்பா வந்திருக்கு?
நாய் வந்துருக்கு சார்.
நாய் வந்திருக்கு, டாக்.
டாக்.
ம் நாயை பற்றி உனக்கு தெரிஞ்சு சொல்லுப்பா.
நன்றியுள்ள நாய் டாக்.
நன்றி உள்ள நாய் உண்மையாவா? அப்போ ஏன்ப்பா தெருவில் சில நாயெல்லாம் நம்மளை ஓட ஓட கடிக்குது?
நன்றி உள்ள நாய் தானே, ஏன் கடிக்குது அது மட்டும்?
தப்பு பண்ண கிடையாது.
தப்பு பண்ண ஐயோ, அதனால தான் என்ன தெருவில் ரெண்டு மூணு நாய் துரத்திக்கிட்டே இருக்கோ. ஆ சரி, நன்றி உள்ள நாய். அடுத்தது
வீட்டில் வீட்டை காவல் காக்கும்.
வீட்டை காவல் காக்கும்.
போலீஸ் எல்லாம் வச்சுன்னு இருப்பாங்க.
போலீஸாக வச்சுருப்பாங்களா? ஆ, போலீஸோட வச்சுருக்காங்க. மோப்ப நாயெல்லாம் வச்சுட்டு நிறைய பாம்பெல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதுலாம் நாய் மூலியமாக தான் செய்கிறாங்க. அப்புறம்
ம்
அவ்வளோதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லைங்க அப்படின்றாப்புல. நாய் அப்படின்றது வந்து பார்த்தா இன்றைக்கி வீட்டில் வளர்க்கக்கூடிய ரொம்ப செல்ல பிராணிகள் இது ரொம்ப முக்கியமானது ஒன்று. இன்றைக்கி வந்து பார்த்தா வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்க்குறது மூலிமா வந்து பார்த்தா மன நோய்கள்லாம் வந்து நிறைய போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தா வீட்டில் வந்து எல்லாருமே கூட்டு குடும்பமாக இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பேசலை போலன்றப்போ இது போல் வீட்டில் வந்து பார்த்தா பறவைகள் வளர்க்குறது, நாய் வளர்க்குறது, மீன் வளர்க்குறது, இது போல் விஷயங்கள்லாம் நம்ம செய்கிறப்போ மனசு வந்து பார்த்தா அது வந்து பார்த்தா நம்ம தனியாக இருக்கும், வெறுமையாக இருக்கும் அப்படின்றது இல்லாமல் அவங்களுக்கு மனசு வந்து எந்த நேரமும் புத்துணர்ச்சியாக வச்சுருக்கோம். நீ என்ன தான் டயர்டாக வந்தீங்கனாலும் அந்த நாய் வந்து உங்கள் மேலே வந்து பார்த்தா அது காட்டுற அன்பில் வந்து பார்த்தா உங்களோட அந்த டயர்டும் மறந்துடும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் மறந்து அதுக்கிட்ட நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உலகிலே முதல் முதல்ல வந்து பார்த்தா செல்லப்பிராணி அப்படின்றது வந்து பார்த்தா அங்கீகரிக்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தா நாயை மட்டும்தான் சொல்லுவாங்க. அப்படி தானேப்பா? ஆமாம் சார், கரெக்டாக தான் சார் சொல்கிறீங்க அப்படின்றாப்புல. தம்பி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறோம். இந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டு அப்படின்னா சாய்பாபா சொன்னால் ஹெட்ஃபோன் வந்து உனக்கு பரிசாக காத்துருக்கு. என்ன கேள்வினா, சிட்டுக்குருவி ஒரு நிமிடத்தில் எத்தனை முறை அதோட இதயம் துடிக்கும்? சிட்டுக்குருவியின் இதயம் ஐம்பத்தி மூணு முறையா?
ஐம்பத்தி மூணு தடவை தெரியும். ஆ
வாட்சி கீச்சு கட்டிங்கிறப்ப அப்படியே போய் எண்ணி பார்த்தியோ இதுவாக இருக்கும்னு. Tick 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 அறுபதுலேருந்து அறுபது நொடியில் ஐம்பத்தி மூணு முறை தான் துடிக்குது அது. இல்லை யாராவது சொன்னாங்களா? இல்லை நீயே சொன்னியாப்பா?
நானே சொன்னேன்.
நீயே சொன்னியா? முயற்சி பண்ணியிருக்கிறாப்புல. சொன்னது ரொம்ப கம்மி, இன்னும் அதிகமாக துடிக்குது. நானே பார்த்து படிச்சப்போ என்னோட இதயம் படபடான்னு துடிச்சு போச்சு. யார் இதுக்கு சரியாக சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். ஆ தம்பி இவ்வளோ நேரம் பேசுறதுக்கு அவருக்கு கூப்பன் கொடுக்க மறந்துட்டேன்ப்பா. இப்போ தான் நம்மளுக்கு நம்ம கோ டைரக்டர் வந்து ஞாபகப்படுத்த நம்மள. தம்பி இவ்வளோ நேரம் நம்மக்கிட்ட அருமையாக பேசுறதுக்காக உனக்கு கூப்பன், இந்த கூப்பனில் உள்ளபடி ஒரு மொபைல் வாங்குறப்ப டிஸ்கவுண்ட் வாங்கி, ஓகேவா? தம்பி உன் பேர் என்னப்பா?
அர்ஜுன்.
அர்ஜுன். என்ன அர்ஜுன்பா?
எம் அர்ஜுன்.
எம் அர்ஜுனா? நான் கூட நாகார்ஜுனான்னு நினச்சிட்டேன். என்னப்பா பண்ணுற நீ?
ஆ ஈசி படிக்கிறேன் சார், டிப்ளமோ.
ஈஸியாக படிக்கிறியா?
ஈஸியாக எலக்ட்ரிக் கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன்
ஈஸியாக படிக்கிறதுனா எப்படி அது? அந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனா? ஈஸி படிக்கிறேன் அப்படின்னா ஈஸியாக உட்காந்து படிக்கிறது ஏதோ ஒரு வேலை இருக்குது போல இருக்குது அப்படின்னு. இதை படிக்கணுன்னாக்கா எப்படிப்பா நம்ம முயற்சி பண்ணணும்? நல்ல மதிப்பெண் வாங்கணும்னா
படிக்கணும் சார்.
படித்தாவே நல்ல மதிப்பெண். அதான் படித்தா மண்டையில் ஏற மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணலாம்?
ஒன்றும் பண்ண முடியாது சார்.
மண்டையில் ஏறினா என்ன பண்ண முடியும்? சட்டியில் இருந்தால் தானே அகப்பில் வரும். சட்டிலே இல்லைன்னா எப்படி அகப்பில் வரும்? அதனால் முயற்சி பண்ணி நல்லா படிக்கணும் அப்படின்றதான் உண்மை. இப்போ நம்ம வந்து ஒரு பாடத்தை வந்து எந்த மாதிரி கவனிச்சோம்னா நம்ம பாடத்தில் வந்து சிறந்த மதிப்பெண் வாங்கலாம்.
சார் நடத்தும்போது கவனிச்சாவே வாங்கிடலாம் சார்.
அவ்வளோதானே? அதுக்கப்புறமா வீட்டில் போயிட்டு எடுத்து வச்சு பாட்டு பொறன்னு பொறன்னு படிக்கிறது, காலையில் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறது, பஸ்ஸில் போகிறப்ப படிக்கிறது, டூ வீலரில் போகிறப்ப படிக்கிறது, இதெல்லாம் அதெல்லாம் கஷ்டமா?
அதெல்லாம் கஷ்டம் சார்.
அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். அதை விட ஆசிரியர் எடுக்கிறப்ப பொறுமையாக அவர் என்ன சொல்கிறான்றது தெளிவாக கேட்டிங்கன்னாவே நல்ல மதிப்பெண் வாங்கிடலாம். அப்படி தானே அர்ஜுனு?
அப்படி தான் சார்.
அப்படி தான். இதுவரையிலும் அப்படி தான் மார்க் வாங்கிட்டு இருக்கியா நீ?
அப்படி சார்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியர் எடுக்கிறப்ப சொல்கிறதே சில பேருக்கு புரிஞ்சிடும். சில பேர் அடுத்தபடியாக புத்தகத்தை எடுத்து வச்சு அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றா படித்து பார்த்தாங்கன்னா தான் புரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கல்வி முறையில் ரொம்ப சிறந்தது அப்படின்னாக்கா இப்போ நம்ம சொல்கிறோம்னா சின்ன வயசுலேயே நம்மளுக்கு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், ஒரு விஷயத்தை நம்மளுக்கு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா அதை வந்து நேரில் கொண்டு போய் ப்ராக்டிக்கலாக சொல்லி காட்டுறப்ப தான் அது ஒவ்வொன்றும் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்றதான் ஒன்று. பசுமரத்து ஆணி போல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பசுமரத்து ஆணி போல்னா என்ன அப்படின்னு சொல்லி அப்படின்னா ஒரு ஈரமான மரத்தில் ஆணி அடிச்சோம்னா எப்படி இறங்குது, ஒரு காஞ்ச மரத்தில் அடித்தா எப்படி இறங்குதுன்னு அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லி நம்ம ஒரு முறை சொல்ல வச்சுட்டோம் அப்படின்னா செஞ்சிட்டோம்னா அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக எதுவுமே மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்தபடியாக வர சங்கதிகளுக்கு எல்லாருமே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுலேருந்து ஒரு கார்டு எடுப்பா. என்னப்பா அது?
பூட்டு சார்.
பூட்டு. பூட்டு ம் பூட்டை பற்றி உனக்கு தெரிஞ்சு சொல்லு பாப்பா.
வீட்டில் வந்து எங்கேனா வெளியே போகும்போது லாக் பண்ணிட்டு போகலாம் சார்.
வீட்டில் வந்து எங்க நம்ம வெளியே போகிறப்ப லாக் பண்ணிட்டு போயிடலாம்.
அப்போ தான் வீட்டில் யாருமே திருட மாட்டாங்க.
அப்படியா? வீட்டில் யாருமே திருட மாட்டாங்களா? சில பேர் வீட்டில் பூட்டையே உடச்சி போடுறாங்களே, அது வேற சமாச்சாரம், அதை பற்றி இங்கே பேசக்கூடாது. அப்புறம் வேற
அப்புறம் அவ்வளோதான் சார்.
அவ்வளோதான், வெளியே போகிறப்ப பூட்டை பூட்டு போயிட்டே இருக்கலாங்க, அவ்வளோதான். அதை பற்றி மறுபடியும் கேட்டுட்டு இன்றைக்கி பூட்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுடைய பாதுகாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான உபகரணமாக இருக்கிறது பூட்டு அப்படின்றதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நம்ம எவ்வளோ பொருளை வந்து இன்றைக்கி நம்ம சேமிக்கிறோம், அதில் எடுத்து போய் வைக்கிறோம். அந்த சேமித்த பொருளாக வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வாங்கினா வாங்கி வைக்கக்கூடிய அந்த பூட்டு, அந்த பூட்டுக்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தரமான பூட்டுக்களை வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்றதான் உண்மை. நம்ம ஏதோ ஒரு பூட்டு விலை கம்மியில் கிடைக்கிது அப்படின்னாக்கா நம்மளோட வரக்கூடிய திருடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக உடச்சிடுவாங்க அப்படின்றதான் உண்மை. இந்த பூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ரொம்ப அதிகப்படியாக நம்ம இன்றைக்கும் சொல்லணும்னா திண்டுக்கல் பூட்டு அப்படின்றது சொல்லுவாங்க. அந்த திண்டுக்கல் பூட்டினுடைய பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் இருக்கக்கூடிய எஃகு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையானது. அது அவ்வளோ சீக்கிரமாக வந்து கட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அது இல்லாத ஒரு பூட்டு போல் இன்னொரு பூட்டுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அன்றைக்கி இருந்த பேட்டர்ன் வந்து அது போல் வச்சாங்க. ஒரு சாவினா அந்த ஒரு சாவி ஒரு பூட்டுக்கு அது மட்டும் தான் செட் ஆகும், அது தவிர வேறு எதுவுமே செட் ஆகாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திறமையாக திண்டுக்கல்ல வந்து பூட்டு தயார் பண்ணதுனால திண்டுக்கல் பூட்டு இன்றைக்கி வரலும் ரொம்ப ஃபேமஸாக சொல்லிட்டு இருக்காங்க. தானே?
ஆமாங்க சார்.
ஆமாம் தான், நாங்களும் இப்போ ஆமாம் போகிறதுக்கு ரெண்டு மூணு பேர் வச்சுருக்கோம், அதனால் கரெக்டாக சொல்கிறாங்களே. தம்பி இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறோம். இந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டே அப்படின்னாக்கா வள சாமி ஹெட்ஃபோன் வந்து உனக்கு பரிசாக காத்திருக்குது. என்னென்னா, சிட்டுக்குருவி ஒரு நிமிடத்தில் எத்தனை முறை அதாவது இதயம் துடிக்கும் அப்படின்றது தான் கேள்வி.
இரநூ இரநூத்தி ஐம்பது சார்.
இரநூத்தி ஐம்பதா? இன்னும் கொஞ்சம் கூட கூட்டலாமா? ம் இல்லை, அவ்வளோதான், இரநூத்தம்பது வச்சிங்க.
இல்லை சார்.
அப்படியே முன்னாடி என் நண்பன் போனப்போ ஒரு ஐம்பத்தி நாலு சொல்லிட்டு போனாப்ல, அப்படியே கூட கூட அப்படியே கூட்டி குறைச்சி பார்த்தா ஒரு இரநூத்தம்பது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இருந்தாலும் இவ்வளோ நேரம் அருமையாக பையன் பேசுனதுனால அவருக்கு ஒரு கூப்பன் தரோம். இந்த கூப்பனில் உள்ள டிஸ்கவுண்ட் படி மொபைல் வாங்கி, இந்த கூப்பன் வந்து நாள்லாம் கிடையாது, எவ்வளோ நாளில் ஒன்று எப்போ வேணா போய் வாங்கிக்கலாம். ஒரு கூப்பன் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு கூப்பன் தான் பயன்படுத்தணும். இப்போ கேட்ட கேள்வி என்னன்னா, சிட்டுக்குருவி ஒரு நிமிடத்தில் எத்தனை முறை இதயம் துடிக்கும் அப்படின்றதான் கேள்வி. இதுக்கு சரியான விடை ஆயிரம் முறை. அதான் எனக்கு அதை பார்த்து படித்த உடனே எனக்கே பேஜாராகி போச்சு. ஒரு சிட்டுக்குருவியுடைய ஒரு நிமிஷத்தில், அதாவது அறுபது செகண்டில் அதோடைய இதயம் துடிக்கிறது எவ்வளோ அப்படின்னாக்கா ஆயிரம் முறை அப்படின்னா சரியான விடை.